சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தாவீது ராஜாவின் வம்சாவளி வழியாகத்தான் மேசியாவின் ராஜ்யம் வரவேண்டும் என்று தேவன் அவருக்கு வாக்களித்திருந்தார். ஆனாலும் பல நூற்றாண்டுகளாக தாவீதின் சந்ததியாரை தவிர வேறெந்த ராஜாவும் எருசலேமில் ஆட்சி செய்யவில்லை. அந்த வம்சத்தின் கடைசி ராஜாவாக சிதேக்கியா ராஜா காணப்பட்டார். அவரை பற்றி தேவன் தீர்க்கதரிசியின் மூலம் கூறியதாவது: எசேக்கியேல் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை. அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்துக்கு முடிவு வருங்காலத்தில் உன் நாள் வந்தது. பாகையை கழற்று, கிரீடத்தை எடுத்து போடு, அது இனி முன்போல் இராது. தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துவேன். அதை கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். உரிமைக்காரனானவர் வருமட்டும் அது இல்லாதிருக்கும். அவருக்கே அதை கொடுப்பேன். மேசியாவானவர் வரும் வரை தாவீதின் வம்சத்தில் ராஜாக்கள் இருக்க மாட்டார்கள் என்ற காரியம் இப்படியாக கூறப்பட்டிருந்தது. அன்றிலிருந்து இன்று கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது வருடங்கள் கொண்ட நீண்ட காலப்பகுதியில் இது நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிற்கால ராஜாக்கள் அனைவரும் கிளை வம்சத்தினராகவே இருந்தனர். தாவீதின் வம்சத்தில் ராஜாக்கள் யாரும் வரவில்லை. தேவன் சிதேக்கியாவிடமிருந்து அவருடைய ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டபோது அவர் நெபுகாத்நேச்சாரால் பாபிலோனுக்கு கைதியாக கொண்டு செல்லப்படுவார் என்று தீர்க்கதரிசி ஒருவர் மூலமாக அவரிடம் கூறினார். மேலும் அவர் திரும்பவும் பாபிலோனை பார்க்கவே மாட்டார் என்று மற்றொரு தீர்க்கதரிசி மூலமாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறின. ஏனென்றால் நெபுகாத்நேச்சார் சிதேக்கியாவை ஒரு கைதியாக சிறைப்பிடித்த போது அவரது கண்களை குருடாக்கினார். அந்த நிலைமையிலேயே அவர் பாபிலோனுக்கு அழைத்து செல்லப்பட்டார். ஆனால் உன் கர்ப்பத்தின் கனியாகிய ஒரு ராஜா என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கப் போகிறார் என்று கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டது மீறப்படவில்லை. சிதேக்கியாவுக்கு சொல்லப்பட்ட செய்தியானது அவரது சிங்காசனம் கர்த்தருடையது என்று இனி அங்கீகரிக்கப்படாமல் அது மேசியாவினுடைய ராஜ்யம் வரும் வரைக்கும் அவ்வாறே இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுவதாக மாத்திரம் இருந்தது.
ஆனால் இயேசுவின் முதலாம் வருகை இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றவில்லை. ஏனென்றால் இயேசு மேசியாவாக இருந்தாலும் அப்பொழுது அவர் இன்னும் அவருடைய ராஜரீக அதிகாரத்தில் பிரவேசித்திருக்கவில்லை. அன்று இயேசு ஓர் ஆசாரியனாக தமது ஊழியத்தை தொடங்கி தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய அந்த பலியானது கடந்த பத்தொன்பது நூற்றாண்டுகளாய் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பெந்தகோஸ்தே நாளிலிருந்து தங்கள் சரீரங்களை ஜீவ பலிகளாக ஒப்பு கொடுத்து வருகின்றவர்களை தம்முடைய அங்கத்தினராக ஏற்றுக்கொண்டு அவர்களுடையதை பலி செலுத்தியும் வருகிறார். ரோமர் பன்னிரண்டு ஒன்று. இவ்விதம் அவரோடு சேர்ந்து பலி செலுத்துகிறவர்கள் மேசியாவின் ஆயிர வருட ஆட்சியில் கிறிஸ்துவின் சரீரத்தின் அங்கங்களாக இஸ்ரவேலையும் இந்த முழு மனுக்குலத்தையும் ஆசீர்வதிக்கும்படியான ஒரு பங்கினை அடைவார்கள் என்று வாக்களிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படுத்துதல் இருபது ஆறு. ஆமென்.